அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Navagraha Traders பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகா ட்ரேடர்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் பிளான் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி டெபாசிட் பண்ணுறது, அப்போ எப்படி விட்ரா பண்ணுறதுன்னு சொல்லி இந்த ஒரே வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிஸ்னஸ் பிளான் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த கம்பெனியில் காஞ்சி இந்த கம்பெனி நவகிரகா ட்ரேடர்ஸ்ன்ற கம்பெனி காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. நம்ம போய் விசிட் பண்ணி பார்த்துட்டுலாம் வந்து தான் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி டைப்ஸ் ஆஃப் இன்கம் பார்த்தீங்கன்னா மூணு டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. ஒன்று self income two percent daily. எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். அது direct referral income, direct referral அதாவது ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா கூடுதலான இன்கம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தராங்க. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை வந்து நமக்கு பிரித்து தராங்க, ஹண்ட்ரட் டேஸ்க்கு பிரித்து தராங்க. ஓகேவா? அதே மாதிரி பேர் மேட்ச் இன்கம் இருக்குது பத்து பர்சன்டேஜ், அது டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து தராங்க. பத்து பர்சன்ட்டை நமக்கு வந்து டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து தராங்க. சரிங்களா? இதுங்க பாருங்கள், பிளான் டீட்டெயிலாம் கொடுத்துருப்பேன். இதை விட இன்னொரு சார்ட் இருக்குது. இந்த இந்த கம்பெனியில் நோ ஒர்க் நோ டாஸ்க், நீங்கள் எந்த வேலையும் பண்ண தேவையில்லைங்க. இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், இந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ மினிமம் பேக்கேஜ் ஆயிரரூவா, அடுத்த பேக்கேஜ் வந்து ஐயாயிரரூவா. ஐயாயிரரூவா பிளானில் வந்தீங்க அப்படின்னா டெய்லி நூறுரூவா கிடைக்கும். பத்தாயிரரூவா பிளான் வந்தீங்கன்னா டெய்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். ஓகேவா? இருபதாயிரரூவா பிளானில் வந்தீங்கன்னா டெய்லி நானூறுரூபா கிடைக்கும். ஐம்பதாயிரரூவா பிளானில் வந்தீங்கன்னா டெய்லி ஆயிரரூவா கிடைக்கும். சரிங்களா? ஆயிரரூவா வந்தால் மினிமம் விட்ரா எடுத்துக்கலாம். ஐம்பதாயிரரூவா பிளான்லாம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி விட்ரா எடுக்கலாம் நீங்கள். சரிங்களா? இதே நான் வந்து பத்தாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் வந்து அஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் நான் விட்ரா எடுத்துகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் டீம் ரெஃபர்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டே பை டே வந்து விட்ரா எடுக்கிற மாதிரி வந்து வருது. இல்லை ரெண்டு நாளைக்கு ஒன்ஸ் விட்ரா எடுக்கிற மாதிரி வருது. பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி நான் வந்து ஒரு மூணு மாதமாக பார்த்து வாட்ச் பண்ணியிருந்தேன். எடுத்து வந்து ஒன்றரை மாதம் பக்கம் ஆகுது. ஒன்றரை மாதத்தில் இப்போ அஞ்சு விட்ரா நான் வந்து எடுக்க போகிறேன், அஞ்சாவது விட்ரா வந்து எடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ நீங்களும் என்னைய விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இமேஜெல்லாம் வந்து நான் கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன் நம்ம டெலிகிராம் சேனலில். நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணலன்னா அங்கேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸில் எப்படி ஜாயின் பண்ணுறது அதுக்குண்டான லிங்க் இருக்குது, எப்படி லாகின் பண்ணுறது அதுக்குண்டான லிங்க் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பயன்படுத்திக்கலாம் எல்லாமே. சரிங்களா? அது இல்லாமல் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவோம். ஸோ அப்படியே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இமேஜ் பாருங்கள். இந்த இமேஜ் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருப்பேன். ஸோ இங்கே எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ எத்தனை டேஸ்க்கு வந்து நம்ம தராங்க. உங்கள் பேக்கேஜ் அண்ட் வேலிடிட்டி ஆயிரரூவா பிளானு, ஆயிரம் நூறு நாள் வேலிடிட்டி. ஓகேவா? எல்லா பிளானுமே இந்த கம்பெனியில் எல்லா பிளானுமே நம்ம எந்த பேக்கேஜ் எடுத்தாலுமே ஹண்ட்ரட் டேஸ் வேலிடிட்டி, ஹண்ட்ரட் டேஸ்க்கு நமக்கு வந்து வருமானம் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வீட்டாப் அப் பண்ணணும். ஸோ டெய்லி இன்கம் பாருங்கள், ஆயிரரூவா பிளானில் வந்தீங்கன்னா இருபது ரூபா டெய்லி. ஓகேவா? ஐயாயிரரூவா பிளானில் வந்தீங்கன்னா நூறுரூவா டெய்லி. பத்தாயிரரூவா பிளான்லாம் இரநூறுவா டெய்லி. இங்கே இங்கே ஃபுல்லாக வந்து போட்டிருப்பேன். அதேமாதிரி டேரக்ட் ரெஃபரல் இன்கம் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தராங்க சொன்னோம் இல்லையா? அதை வந்து ஹண்ட்ரட் டேஸ்க்கு தராங்க. ஹண்ட்ரட் டேஸ்க்கு எவ்வளோ எப்படி தராங்க? ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டாக வந்து ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து பிரிச்சு தராங்க. அது ஆயிரரூவா பிளானில் ஒரு ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூபா ஐம்பது காசு உங்களுக்கு டெய்லி கிடைக்கும். உங்களுக்கு நூறு நாளுக்கு நூறு நாளைக்கு கிடைக்கும். அப்போது எவ்வளோ ஆச்சு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, இரநூத்தம்பது ரூபா பக்கமாக வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு ஆயிரரூவா ஐடி, ரைட் சைடு ஒரு ஆயிரரூவா ஐடி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து பேர் மேட்ச் இன்கம் தராங்க. அதுக்கு தனியாக டுவெண்ட்டி டேஸ்க்கு ஆயிரரூவா பிளானில் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு ரூபா டெய்லி உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கிடைக்கும். அதாவது டெய்லி உங்களுக்கு இருபது நாளைக்கு கிடைக்கும் நூறுரூவா. ஓகேவா? இதே ஐயாயிரரூவா பிளானில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி நூ டெய்லி உங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும். ஒரு டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டெய்லி கிடைக்கும் ஹண்ட்ரட் டேஸ்க்கு. லெஃப்ட்டு ஒரு ஐயாயிரம் ஐயாயிரரூவா ஐடி, ரைட் ஒன்று ஐயாயிரரூவா ஐடி கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பத்தாயிரரூவா பிளானில் வந்தீங்கன்னா, நான் வந்து இந்த பிளானில் தான் இருக்கேன். டெய்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்குது, கரெக்டாக வந்து வந்துடுது. அதே மாதிரி நமக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு ஒரு ரெஃபர் பண்ணாவே இருபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு வந்து கிடச்சிட்டு இருக்குது. ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து வருதுங்க. அதே பேர் மேட்ச் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பேர் மேட்ச்லேருந்து வந்து நமக்கு வந்து எந்த ஐடி எத்தனை ஐடி வேணால் கொண்டு வரலாம். பத்தாயிரம் ஐடியில் தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. ஆயிரம் ஐடியில் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொடுத்தா கூட பரவாயில்ல, இல்லைனா வந்து கலந்து கொடுத்தா கூட பரவாயில்ல. அதாவது லெஃப்ட் ஒன்று ஆயிரம் ஐடி, ரைட் ஒன்று பத்தாயிரம் ஐடி கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஆயிரரூவா பேர் மேட்ச் ஆகி இந்த இன்கம் கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரிலாம் பண்ணி தராங்க. கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. ஸோ இதில் வந்து டென் பர்சன்ட் பிடிப்பாங்க. எப்படி பிடிக்கிறாங்கன்னா இதில் கொஞ்சம் வித்தியாசமாக பிடிப்பாங்க. நமக்கு ஆட் ஆகும்போதே வாலெட்டில் ஆட் ஆகும்போது இந்த பத்து பர்சன்ட் பிடிச்சது போக ஆட் ஆகிடும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஒன்று தாங்க, கொஞ்சம் பெஸ்ட்டாக தராங்க. நம்ம விட்ரா பண்ணும்போது அப்படியே வருது அமௌண்ட்டு, அவ்வளோதான். ஸோ நம்ம விட்ரா பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடுது. நான் நீங்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி விட்ரா பண்ணால் நாளைக்குள்ளே வந்துடுது. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா கம்பெனிங்க, ஜாயின் பண்ணால் நல்லா சம்பாதிக்கலாம். இது மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம சேனல்லே எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம், லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகுங்க. இங்கே ஸ்பான்சர் ஐடின்னு வரும், அதை வந்து அப்படியே விட்டுருங்க. அடுத்து வந்து மெம்பர் நேம் கேட்கும், உங்கள் நேமை போட்டுக்கோங்க, கண்டிப்பாக அதை போடணும். ஓகேவா? அடுத்தது பிளேஸ்மெண்ட்டுன்னு இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. இங்கே வந்து மொபைல் மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, உங்களோட இமெயில் ஐடி போட்டுக்கோங்க. சரிங்களா? அதெல்லாம் சரியாக கொடுத்துக்கோங்க. அடுத்து பாஸ்வேர்டு, நீங்கள் செட் பண்ணுற பாஸ்வேர்டு தான், நீங்கள் எது வேணால் செட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணாலுமே நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு, ஓகேவா, அதாவது ஃபில் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் போடக்கூடிய பாஸ்வேர்டு எல்லாமே என்னென்னு சொல்லி தெரியும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து பண்ணால் தான் நீங்கள், ஏன்னா சில பேர் மறந்துடுறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸை வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு ஐடி நம்பரும் உங்கள் பாஸ்வேர்டும் வந்து வந்திருக்கும். ஸோ பாஸ்வேர்டு நீங்கள் போடுறது தான் இந்த மாதிரி ஐடி நம்பர் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? அந்த ஐடி நம்பர் போட்டு நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்க. ஸோ லாகின் லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து வருங்க. உங்களோட யூசர் ஐடி போடணும், என்டின்னு சொல்லி வந்தது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி போடணும். ஓகேவா? என்டின்னு உங்கள் ஐடி நம்பர் போட்டு இது பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஐடி நம்பர் வந்து ஷோ ஆகும் உங்களுக்கு. இந்த ஐடி நம்பர் போட்டு நீங்கள் வந்து பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா உங்கள் உங்களுக்கு வந்து இதாகிடும். ஓகேவா? பாஸ் ஐடி நம்பர் சரியாக போடுங்க, பாஸ்வேர்டு சரியாக போடுங்க. ஓகேவா? அடுத்து சைன்இன் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. ஸோ நான் வந்து பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லாகின் ஆனவுடனே உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த சிம்பிள் தான், ஜீரோ ஜீரோ தான் காமிக்கும். ஓகேவா?
ஸோ ஜீரோ ஜீரோ காட்டினது அப்படின்னா இந்த மாதிரி வந்து டெபாசிட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மணி வந்ததுனா தான் ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். அது எப்படி வருது, எப்படி எப்போ டெபாசிட் பண்ணுறது அப்படின்னா இங்கே டெபாசிட் இருக்கா, இந்த சைடை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பிளான் சூஸ் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. பிளானை வந்து சூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து ரெண்டு பிளான் ரெண்டு பிளான் இருக்குங்க. ஸோ இந்த கம்பெனியில் மூணு பிளான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சூஸ் பிளான் சொல்லி பாருங்கள். சூஸ் பிளானை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து profit sharing two percentage hundred working டேஸ்ன்னு சொல்லி இருக்குது. ஓகே, நான் வந்து இந்த பிளான் தான் எடுத்தேன். ஸோ இதில் வந்து கோல்டு கோல்டும் தராங்க பதினாறு வீக்கு, அதாவது நம்ம அறுபதாயிரரூவா கட்டணும் இந்த பிளானுக்கு. ஓகே, அது நம்ம எடுக்கலை, நம்ம இந்த பிளான் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இப்போ, சரிங்களா? அதேமாதிரி ப்ராடக்ட் ப்ராடக்ட்டும் தராங்க. ஹன் அதாவது டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தமான ப்ராடக்ட்லாம் தருவாங்க. அது தந்தாங்கன்னா ஒன் பர்சன்ட் இன்கம் தான் தருவாங்க. ஓகேவா? சார், நமக்கு ப்ராடக்ட்லாம் வேணாம் அப்படின்னா நம்ம வந்து டூ பர்சன்ட் வேணும் அப்படின்னா நம்ம இது எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இது ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன், two percent. Choose value. So choose வேல்யூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து சூஸ் வேல்யூ கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஆயிரரூவா பிளான்னா ஆயிரரூவா இங்கே வந்து கிளிக் பண்ணணும். ஓகேவா? ஆயிரரூவா இங்கே வந்து வரணும். ஸோ இல்லைனா நீங்கள் பத்தாயிரரூவா பிளான் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாயிரரூவான்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை ஐயாயிரரூவா சூஸ் பண்ணீங்கன்னா ஐயாயிரரூவான்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன வேல்யூ காட்டுதோ நீங்கள் வந்து பேமெண்ட் அந்த பேமெண்ட்டை வந்து பண்ணிவிடுங்க. ஸோ பேமெண்ட் மூடு பாருங்கள், கிளிக் பண்ணுறேன். பேங்க் வாலெட்னு இருக்குது. ஸோ பேங்க்குன்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா கம்பெனியோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வரும். ஸோ வாலெட்னா நீங்கள் கிரிப்டோ கரன்சி வாலெட்லேருந்து கூட நீங்கள் வந்து மாற்றி நீங்கள் பண்ணிக்கலாம். அது இப்போதைக்கு வேணாம். ஓகேவா? இப்போதைக்கு நீங்கள் பேங்க் வழியாகவே பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பேங்க் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கம்பெனியோட பேங்க் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த பேங்க் டீட்டெயில் நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் காப்பி வேணால் காப்பி பண்ணால் காப்பி ஆகிடும். நீங்கள் ஜிபேயில் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷனில் போங்க, போயிட்டு இந்த அக்கௌண்ட் நம்பர் அப்படியே பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஐஎஃப்சி கோடையும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்து டைப் பண்ணாதீங்க, காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ க்ரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து காப்பி பண்ணுற ஆப்ஷன் வந்து காட்டும். ஓகேவா? அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணிட்டு அந்த டிரான்சாக்ஷன் நம்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டுருங்க கரெக்டாக. அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல்னு இருக்கு இல்லையா, இந்த கிளிக் பண்ணி பேமெண்ட் ப்ரூஃபை சரியாக அட்டாச் பண்ணிடுங்க. அடுத்து சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான், சரிங்களா? கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து காட்டணும், கீழே காட்டணும். ஸோ நான் பாருங்கள் பத்தாயிரரூவா பண்ணியிருக்கேன். ஓகே, நான் வந்து அஞ்சாந்தேதி பண்ணேங்க. இப்போ அஞ்சாந்தேதி பண்ணேன் நான், பத்தாயிரரூவா பண்ணேன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வரைக்கும் சரியாக பேமெண்ட் தந்துட்டு இருக்காங்க. எந்த ஸ்ட்ரகிளும் பண்ணுறதில்ல, அது எந்த லேட்டும் பண்ணுறதில்ல. ஆன் டைம் பேமெண்ட்னா இந்த கம்பெனி தான். ஸோ நம்ம வந்து பாருங்க பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணி நம்ம டெய்லி வந்து வந்துட்டுருக்கு பக்காவா, சரிங்களா? ஸோ நீங்களும் உங்களுக்கு தகுந்தபடி இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் டெபாசிட் பண்ண மணி இங்கே காட்டிடுச்சு அப்படின்னா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேவா? என்கிட்ட மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவேன், கம்பெனிக்காரங்க வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகி கம்பெனிக்காரங்க ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அமௌண்ட் ஷோ ஆகும். பார்த்தீங்கன்னா எனக்கு ஷோ ஆகுது பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா. இந்த மாதிரி ஷோ ஆயிடுச்சு உங்களுக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மணி அப்படின்னா ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நாளையிலேருந்து இன்கம் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆயிருங்க. எந்த ஒர்க்கும் கிடையாது இந்த கம்பெனியில், ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். ஓகேவா? எந்த வித ஃபோர்ஸஸும் பண்ண மாட்டாங்க.
ஓகே, நம்ம விட்ரா பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இப்போ வந்து நம்ம எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தோம், பிளான் டீட்டெயிலும் பார்த்தோம், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தோம், எப்படி டெபாசிட் பண்ணுறது பார்த்தோம், லாகின் பண்ணுறதுலாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து விட்ரா பண்ணுறதும் இதே வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் கிளியராக, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ப்ரொஃபைல் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தாங்க வரும். ஓகேவா? ஸோ எல்லாமே உங்கள் டீட்டெயிலாக வரும். ஓகேவா? கொஞ்சம் மேலே தள்ளி பாருங்கள். கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அக்கௌண்ட் நேம், உங்களோட அக்கௌண்ட் நேம் கொடுத்துக்கோங்க, அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துக்கோங்க, ஐஎஃப்சி கோடு கொடுத்துக்கோங்க, பேங்க் நேம், உங்களோட பேங்க்னோட நேம்லாம் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பிரான்ச் பிரான்ச் நேம் எல்லாமே கொடுத்துக்கோங்க. உங்கள் அட்ரஸ்லாம் தெளிவாக கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து எதுவும் போட தேவையில்ல, யூஎஸ்டியில் இது எதுவும் போட தேவையில்ல, சரிங்களா? ஸோ மற்ற எல்லாமே மற்றெல்லாம் கொடுத்துட்டு அப்போ நீங்கள் உங்கள் டீட்டெயில் கரெக்டாக கொடுத்தா தான் வரும். பேங்க் டீட்டெயில் கரெக்டாக கொடுத்தா தான் நமக்கு அமௌண்ட் போடுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துட்டுவாங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க, சரியா? சப்மிட் கொடுத்த வாட்டி அதுக்கப்புறமா நீங்கள் டேஷ்போர்டு வந்துடுங்க. ஸோ அதுக்கப்புறமா டேஷ்போர்டு வந்துடுங்க. டேஷ்போர்டு வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ தான் போய் விட்ரா கொடுக்கணும். ஸோ வாலெட்டில் ஆயிரரூவா மினிமம் விட்ரா ஆயிரரூவா சொல்லியிருக்காங்க. எந்த பிளானில் ஜாயின் பண்ணாலும் சரி ஆயிரரூவா வந்தால் விட்ரா எடுத்துக்கலாம். இப்போ ஆயிரரூவா நமக்கு வந்துருச்சு. இதில் என்ன இருக்கோ அந்த மணி வந்து அப்படியே நமக்கு ரிசீவ் ஆகும். ஏன்னா இந்த வாலெட்டில் ஆட் ஆகும்போதே நமக்கு வந்து பத்து பர்சன்ட் பிடிச்ச போது ஆட் ஆகுது. இப்போ வந்து நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டூ ஹண்ட்ரட் ருபீஸா, அதில் டூ பர்சன்ட் அதாவது பத்து பர்சன்ட் பிடிச்சா நமக்கு எவ்வளோ ஆச்சுங்க, நூற்றி எண்பது ரூபா நமக்கு வந்து டெய்லி ஆட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஆயிரரூவா வந்தால் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் விட்ரா பண்ணோன்னா நமக்கு வந்து வந்துடும். ஸோ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ கிளிக் பண்ணிட்டேன். ஸோ இப்போது நமக்கு ஆயிரத்தி ஆறுரூவா காட்டுது இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, விட்ரா வேல்யூன்னு இருக்கா, இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணணும், இந்த அமௌண்ட்டை டைப் பண்ணணும், சரிங்களா? ஸோ நம்ம ஆயிரத்தி ஆறுரூவான்னு சொல்லி அப்படியே வந்து டைப் பண்ணிட்டோம். ஓகேவா? புள்ளிக்கு புள்ளி இருந்துச்சு, ஏதோ நம்பர்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் போடாதீங்க, சரியா? ரவுண்டாக வந்து போட்டுக்கோங்க. ஆயிரத்தி அறுபா இருக்குது, ரவுண்டாக ஆயிரத்தி அறுபா போட்டாச்சு. ஸோ அடுத்து அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் நீங்கள் அங்கே சேவ் பண்ணீங்க இல்லையா, அதெல்லாம் இங்கே கார்டு தான் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஐஎஃப்சி கோடு அக்கௌண்ட் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுதான் main. Account number I F S C code கரெக்டாக இருந்தாவே நம்ம அக்கௌண்ட் வந்துருங்க, சரியா? ஸோ நேமும் வந்து கரெக்டாக போட்டுக்கணும். நீங்கள் அக்கௌண்ட் என்ன நேம் கொடுத்துங்க அந்த நேம் போட்டுக்கோங்க, சரியா? ஸோ அடுத்து வந்து ரெக்வஸ்ட் பட்டன் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இப்போ எல்லாமே கொடுத்துட்டேன், ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துட்றேன், சரிங்களா? ஓகே, சக்ஸஸ்ன்னு சொல்லி இங்கே பாருங்கள் மெசேஜ் வந்துருச்சு. ஸோ இப்போது நான் மேலே தள்ளி காட்டுறேன் பாருங்கள். இந்த இது வரைக்கும் நான் அஞ்சாவது விட்ரா கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நாலு விட்ரா சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசீவ் ஆச்சு. ஃபஸ்ட்டு விட்ரா கொடுத்தது டுவெண்ட்டி ஒன் டென்னில் கொடுத்தேன். அடுத்தது நாலு பதினொன்று, அடுத்து பதினொன்று பதினொன்று, அடுத்து பதினாலு பதினொன்று, இப்போ வந்து பதினெட்டு பதினொன்று. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இந்த என்ன அமௌண்ட் கொடுத்தனோ அந்த அமௌண்ட் எல்லாமே நமக்கு வந்து ரிசீவ் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஆயிரத்தி ஆறுரூவா கொடுத்துருக்கேன். இதுவும் வந்து நைட்டுக்குள்ளே ரிசீவ் ஆகிடும். நான் வந்து இப்போது கணக்கு நான் எப்படி வச்சுருக்கேன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விட்ரா கொடுத்த டேட் வந்து கணக்கில் எடுத்துக்கூடாது. ஸோ அடுத்த நாளுக்குள்ளே நமக்கு வந்து வந்துடும்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆனால் வந்து இன்றைக்கே வந்து போட்டு விட்ருவாங்க எல்லாத்துக்குமே, சரிங்களா? ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி, நிறைய பேர் வந்து இதுக்குள்ளே இன்னும் வந்து வரல. இப்போ தான் வந்து ஒரு முந்நூறு நானூறு பேர் வந்து இருக்காங்க, சரிங்களா? ஜாயின் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டாகவே நீங்கள் வந்து டீம் எடுக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா டீம் எடுத்து சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ உண்மையான கம்பெனி நமக்கு முக்கியங்க, ஓகேவா? இது வந்து உண்மையான கம்பெனி. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இவங்க வந்து பேக்கப்பில் ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ பேக்கப்பில் நல்ல நல்ல பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்து ஜவுளி கடைகள் வச்சுருக்காங்க காஞ்சிபுரத்தில். அதே மாதிரி லேண்டு பிஸ்னஸ்ஸு, கோல்டு பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களால பிஸ்னஸ் பண்ணி தர முடியும். நம்ம வந்து பல்காக வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராடக்ட்லாம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். ஓகேவா? அந்த மாதிரி வந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம் தெரியும். ஹோல்சேலாக வந்து வாங்கி நம்ம வந்து ரீட்டெயிலுக்கு பண்ணும்போது பயங்கர ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இவங்க அந்த பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. சாரீ பிஸ்னஸ்ஸு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நம்மளோட இன்கம் வந்து பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். பேசிவ் இன்கம், இதுதான் நம்மளோட பேசிவ் இன்கம். கம்பெனி சொன்னபடி டூ பர்சன்ட் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அது இதில் ஆட் ஆகிடும் எல்லாமே. ஓகேவா? டோட்டலாக டோட்டலாக ஆட் ஆகுதுல இங்கே காட்டிட்டு இருக்கோம். ஐயாயிரரூவா பக்கமாக வந்துருச்சு பாதிக்கு பாதி. ஸோ டேரக்ட் ரெஃபர் பண்ணி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தோரு ரூபா வந்திருக்கு. அப்போ பைனரி மேட்ச் இன்கம் வந்து ஒரு ஆயிரரூவா பக்கமாக வந்திருக்கு. ஓகேவா? ஸோ டோட்டல் பிஸ்னஸ் நம்ம டீமில் ஒரு லட்சத்தி நமக்கு வந்து பன்னெண்டாயிரரூவா பக்கமாக டோட்டல் பிஸ்னஸ் வந்து நடந்திருக்குங்க. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. இங்கே பாருங்க, நம்ம ஜா யாரெல்லாம் ஜாயின் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த டேரக்ட் ரெஃபர் இந்த இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நம்ம டேரக்ட் ரெஃபர் மட்டும் காட்டும். ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்னும் டெபாசிட் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கீங்க. டெபாசிட் பண்ணிங்கன்னா எல்லாமே சேர்ந்து சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய பேர் நேம் போடாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க. இங்கே பார்த்துக்கோங்க, நிறைய பேர் வந்து நேம் போடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேம் போட்டுக்கோங்க. சரிங்களா? நேம் இப்போ அங்கே நிறைய பேர் போடுறாங்கன்னா சில பேர் போட மாட்டேறீங்க. சில பேர் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஜாயின் பண்ணுறாங்களா தெரியல, கேள்விக்குறி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போடாதீங்க. ஸோ இந்த அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணது. எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி டெபாசிட் பண்ணணும், எப்படி விட்ரா பண்ணுறதும் இதில் வீடியோவில் போட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். சரிங்களா? ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸோடு நாங்கள் வந்து உங்களை டெய்லி வந்து வீடியோ போட்டிருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.